ஊசி போட்டுக்க மாட்டேன் அப்படின்னு பயப்படுறவங்கள கூட இந்த கொசு விட்டு வைக்காது. அப்படிப்பட்ட இந்த கொசுவை பத்தி ரொம்பவே சுவாரஸ்யமான தகவல்களை தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த கொசுல மூன்றாயிரம் வகைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம தன் வகையை சேராத கொசுக்களையே சில கொசுக்கள் சாப்பிடும். அதே மாதிரி முழு வளர்ச்சி அடைந்து கொசுவா ஒரு கொசு மாறுறதுக்கு முட்டையிலிருந்து வெளிவந்த சில நிமிடங்கள்லயே கொசுக்கள் இனப்பெருக்கத்தை செஞ்சிரும். இந்த கொசுவானது மழை துளியோட எடை கொசுவை விட ஐம்பது மடங்கு அதிகமா இருக்கும். இருந்தாலும் மழை பெய்யும் போதோ கொசு சுதந்திரமா பறக்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி உலக அளவுல மக்கள் அறிந்திருக்கிற கொசு வகைகளோட எண்ணிக்கை மூன்றாயிரத்தை தாண்டி இருக்கு. அமெரிக்காவுல மட்டும் நூற்றி ஐம்பது வகை கொசுக்கள் இருக்கிறதா தெரியுது. கொசுக்கள்லயே கொடுமையானது பெண் கொசுக்கள் விலங்கு, மனிதர்கள் இந்த ரத்தத்தை உறிஞ்சுறதோட மட்டுமில்லாம பல நோய்களையும் பரப்பி விட்டுடுது. இது உலகத்திலேயே கொடுமையான உயிரினங்கள்ல ஒன்றா பார்க்கப்படுது. ஆண்டுதோறும் கொசு பரப்பும் மலேரியா காய்ச்சலால உயிரிழக்கிற மக்களோட எண்ணிக்கை இருபதுல இருந்து முப்பது லட்சம் வரைக்கும் இருக்கும். இருபது கோடி மக்கள் இந்த நோயால அவதிப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ மஞ்சள் காமாலை, டெங்கு காய்ச்சல் இது எல்லாமே இந்த கொசுவால தான் பரப்பப்படுது. ஆண் கொசு பெண் கொசுவோட ஒப்பிடும்போது ஆண் கொசு அவ்வளவு கொடுமையானதா இருக்காது. ஆண் கொசு விலங்கு மற்றும் மனிதர்களோட ரத்தத்தை உறிஞ்சாது. அது உண்ணுற பழக்கமுடையது. மலரோட தேன், தாவரங்கள்ல கிடைக்கிறது, இது எல்லாத்தையும் தான் ஆண் கொசு உண்ணும். ரஷ்யாவோட வடதுருவ மண்டலத்திலையும் கனடாவிலையும் காணப்படுற இம்பெகர் மற்றும் நிக்ரைப்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ரெண்டு வகை கொசுக்கள் கூட்டம் கூட்டமா பறக்கும்போது வானத்துல மேகமூட்டம் மாதிரி தோன்றும். அதையே இடம்பெயரும் பறவைகளோட முக்கியமான உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. மக்களோட உடம்புல இருந்து நுகரும் வேதி மணத்தை நாடுற திறமை கொசுவுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. கொசுவோட உணர்வறி உறுப்புகள்ல மணங்களையும் வேதிப்பொருட்களையும் உணர்வதுக்காக எழுபதுக்கும் அதிகமான பகுதிகள் இடம்பெற்றிருக்கு. மக்கள் வெளிவிடுற மூச்சு காற்றையும் மனிதன் உடம்புல மணத்தையும் கொசுக்கள் அதோடைய உணர்வறி உறுப்புகள் மூலமா தெரிஞ்சுக்குது. சில மக்கள் பல ஆடைகளை அணிந்து அவங்களோட சர்மம் வெளிப்படுறத தடுத்த போதிலும் கொசுக்கள் முக்கியமா இந்த மக்களை அதிக அளவுல தாக்குது. காரணம் என்னன்னா மற்றவங்களை விட இவங்க அதிக அடுக்கடுக்கான உடைகளை உடுத்தி இருக்கிறது தான் காரணம். இவ்வளவு மட்டும் இல்லாம கொசுக்களை பத்தி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களும் இருந்துட்டே தான் இருக்கு. ஆனா இறுதியில நம்ம கொசு கடிக்கு மட்டும் ஆளாக கூடாது அப்படிங்கிற உண்மைய எப்பவுமே நம்ம மனசுல வச்சுக்கணும்.